ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேணும்? கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்கப் போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்கப் போனேன். தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே. பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே. நலம் புரிந்தாய் எனக்கு, நன்றி உரைப்பேன் உனக்கு. நான் தான் ஒன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே. என்ன நினைச்சே நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.